இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்த பதிவுகளுக்கு <laughs> பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க.
அடுத்த செகண்ட் என்னன்னு தெரியாத வாழ்க்கை இது. கரெக்டா? அப்ப இன்னி இன்னைக்கு உங்களுக்கு கடவுள் கண்டிப்பா ஏதாவது எல்லா ஏதாவது ஒரு இது கொடுத்துருப்பான் எல்லாருக்கும்.
ஆமா ஆமா. ஆ.
அதை வரைக்கும் வாங்கிட்டு இன்னைக்கு நம்ம திருப்தியா இருந்துட்டோம்னா நாளைக்கு நமக்கு டபுள் மடங்கு கிடைக்கும்.
பணம் இருக்குதுன்னு சொல்லிட்டு தப்பு பண்ணலாமா பண்ணக்கூடாதா?
பணம் இருக்கிற சொல்லிட்டு நீங்க தப்பு பண்ணலாம், கடவுள் பார்த்துட்டே இருப்பாரு, கடைசியில நோயில கொண்டு போய் வைப்பாரு.
ஆ.
நீங்க நல்லா பாருங்க, பணக்கார ஆட்டமா ஆடுவான். சரி நம்ம ஆடினது போதும் அப்படின்னா தெய்வம் ஆட ஆரம்பிச்சிடும். அடுத்தது நம்ம அடங்கலாம்னு தெய்வம் ஆடும்.
ஆ.
கரெக்டா பிணியில கொண்டு வைக்கும். ஒண்ணு ஒரு பிடி சோறு ஒன்னால சாப்பிட முடியாது, அஞ்சு நிமிஷம் தூக்கம் ஒன்னால தூங்க முடியாது.
ஆ.
அதுதான், வேற என்ன
தூக்கம் என்பது ஒரு வகையான சொர்க்கமா நரகமா?
சொர்க்கம்.
ஆ.
தூக்கம் நான் நரகன்னே சொல்ல மாட்டேன். ஒரு மனிதன் எவ்வளவு எவ்வளவு தூங்குறானோ அவ்வளவு எவ்வளவு ஆரோக்கியம். அதாவது அந்த காலத்துல நீ டாக்டர்கிட்ட போனா மூணு கேள்வி தான் கேட்பாரு. நல்லா தூக்கம் வருதா, பசிக்கிறதா, ஒண்ணுக்கு போறியா, ரெண்டுக்கு வேலை ஒண்ணும் இல்லை பய அப்படின்றவர்.